குருவே துணை. அன்பானவர்களே, வாழ்க்கை மலர்கள் இன்றைய சிந்தனைங்கிறதுல இன்றைக்கு டிசம்பர் 7ஆம் தேதி அமைதி அடைவோங்கிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் தவத்தில் முடிவில் இப்போது அமைதி அமைதி அமைதி, நாம் அமர்ந்துள்ள இடம் முழுவதும் அமைதியாகட்டும், நம்மளும் அமைதியாகவும் எல்லாரும் அமைதியாகுங்கிற ஒரு சங்கல்பத்தையும் நம்ம சேர்த்து சொல்லித்தான் தவம் நிறைவு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அந்த அமைதினா என்ன? இப்போ இருக்கிற மனிதர்கள்லாம் அமைதி இல்லாமல் இருக்காங்களா? அந்த சிந்தனை தான் இன்னைக்கு. விட வேண்டியதை விட்டால் பெற வேண்டியது என்பது அங்கேயே இருப்பதை உணரலாம் என்று நம்ம குருமகான் சொல்கிறார். அப்போ விட வேண்டியது எது, பெற வேண்டியது எது? என்ன பெற வேண்டியதுன்னு எதையோ தேடிட்டு போக வேண்டாம், உங்ககிட்டயே இருக்குங்கிறார். எதை விடணும்? நிறைய பழக்கங்கள், குண திருத்தம் வேணும். இயற்கையை ஒட்டி இறையுணர்வு நிலையில் வாழ பழகணும். அதுக்கு ஆப்போசிட்டாக எதிர்மறையாக இருக்கக்கூடியதெல்லாம் நம்மிலிருந்து விலக்கி விட்டால் மிச்சம் இருக்கிறது இனிமைதான். இப்போ அந்த வகையில் அது வரைக்கும் அமைதிங்கிறது உடலுக்கோ மனதுக்கோ ஏற்படாது. எதை பெற வேண்டும்னு தெரியல, ஓடுறான் ஓடுறான் ஓடுறான், மனுஷன் ஓடிட்டே இருக்கான். அது வேணும் இது வேணும் இது வேணும், அதெல்லாம் கிடைச்சிட்டாலும் ஆஹா இன்னும் வேணும் மேலே வேணும் மேலே உலகத்தையே உன் கையில் தூக்கி கொடுத்துட்டேன் அப்படின்னா கூட வேறு இன்னும் ஏதாவது உலகம் இருந்தால் அதுவும் வேணும், பிரபஞ்சமே வேணும், இப்படி போயிட்டே இருக்கு. அப்போ அங்கே அந்த குறை இருக்கிறதுனால அங்கே அமைதி இருக்காது. அதே போல் உடலில் ஆரோக்கியமாக இருந்தால் அமைதியாக இருப்பான் மனுஷன். ஆனால் அங்கே உடல் நல்ல குறைவு ஏற்பட்டுச்சுன்னா உடல் கெட்டு போகும்போதே அமைதி கெட்டு போயிடும், இனிமை இருக்காது வாழ்க்கையில். எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் என்ஜாய் பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது. அந்த அமைதியற்ற நிலை அதுதான் உணர்ச்சி வயப்பட்ட நிலைங்கிறது. அப்படியே பல பிறவிகளில் மனுஷன் வாழ்ந்து பழகிட்டான். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் பல பிறவிகளில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தை இரையாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். நாம் யார், எங்கேருந்து வந்தோம், இது எதுக்கு இந்த வில்லங்கமெல்லாம், எப்போ பார்த்தாலும் உடல் நோய், மனக்குழப்பம், வாழ்க்கை சிக்கல், எதுக்கு தான் பிறந்திருக்கோம், இந்த மாதிரியான கேள்விகள் வருவது இயல்பு. அதான் மகரிஷி சொல்கிறாங்க, தன்னை அறிதலே தவம். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே பாரு வள்ளல் பெருமான். தந்திரம் எனக்குள்ளாக இருக்கக்கூடிய தெய்வீகத்தை நான் உணராத வரைக்கும் இதெல்லாம் துன்பமாகவும் துயரமாகவும் இருக்கும். அப்போ அந்த இறைநிலையை உணரும் போது எனக்குள்ளாக சிற்றறிவாக இருக்கிறது, அதுவே பேரறிவு நிலையில எல்லாமாக ஆகியிருக்கிறதுங்கிற அந்த உணர்வு நிலைக்கு போகும்போது தன்னுடைய மூலம் அங்கே போய் சேரணும். அங்கே இணைப்பு ஏற்படாத வரைக்கும் எவ்வளவு பொருள் இருந்தாலும் புகழ் இருந்தாலும் புலனின்பம் இருந்தாலும் என்னென்ன இருந்தாலும் மனிதனுக்கு அமைதியும் கிடையாது. அந்த எதை பெறணுமோ அதை இன்னும் பெறலை. பெற்றேன் பல்பிறவி பிறருக்கே உழைத்து ஏழையானேங்கிறாரு ஒரு ஆழ்வார்னு சொல்லுவார் மகர்ஷி. அப்போ பிறவிகள் பிறவிகள் நீண்டு கொண்டே இருக்கு, மனுஷனுக்கு அமைதிங்கிறது இல்லை. காரணம் என்னன்னா இன்னும் அந்த இறை இணைப்புக்கு போக முடியல, எல்லாம் நடிப்பு தான். உலகமே நான் ஒரு பெரிய நாடக மேடைங்கிறார் குருமகான். இதெல்லாம் நம்மெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கோங்கிறார், அது உண்மைதான். ஆனால் என்ன, அந்த நடிப்பில் நாடகத்தில் நடிக்கிறவங்களுக்கு அடுத்த காட்சி என்ன, அடுத்த வசனம் என்னங்கிறதெல்லாம் அவங்களுக்கு மனப்பாடமாக அதை ரெகுலேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கை எனும் நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியறதில்லை. அதுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் நிகழ்வுகள் நிகழ்வுகள் நிகழ்வுகள், ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு ஃபுல்ஃபில்னஸ், ஒரு மனநிறைவோட மனுஷன் இருக்கானான்னு பார்த்தோம்னா எங்கே பார்த்தாலும் குறைதான். இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார் மகர்ஷி. மழை பெய்யுது, ஆற்றுல விழுந்த ஆற்று தண்ணி, குளத்துல விழுந்தா குளத்து தண்ணி, கிணத்துல விழுந்தா கிணத்து தண்ணின்றோம். தூய்மையான தண்ணி H2O, hydrogen ரெண்டு பக்கம் ஆக்சிஜன் ஒரு பக்கம் சேர்ந்தால் நீரக அணுக்கள். மேகங்கள், குளிர்ந்த மேகமும் வெப்பமான மேகமும் ஒன்றிணையும் போது இறையாற்றலுடைய ஒரு வேலையை பாருங்கள். அது பாட்டுக்கு அது தனியாக இது தனியாக இருந்தால் மழை வராது. ரெண்டும் ஒன்றிணையும் போது அப்போ தான் அங்கே இயக்கம் என்ன ஆகுது? மூன்றாவதாக ஒரு விளைவு. வெப்பமும் குளிருங்கிறது தனித்தனி தன்மை. அது ஒன்றிணையும் போது மூன்றாவதாக வரக்கூடிய விளைவு தான் நீரகம். அங்கேருந்து பூரா கீழே விழுகுது. இதுக்கு மகரிஷி ஒரு நாள் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அவர் அமெரிக்கா போயிருக்கும்போது அங்கே சர்வீஸ்க்காக, ஏன்னா மகரிஷி மட்டும் இல்லை, மகரிஷியோட உயிர் கலப்பாக இருக்கிறவங்கெல்லாம் போனால் அங்கங்கே வெளிநாடு போகிறோம், வெளி மாநிலம் போகிறோம், அங்கே இங்கே அப்படி போனோம்னா சுற்றி பார்க்கறதுக்காக போக மாட்டாங்க. மனவளக்கலையை பரப்பி நாம் பெற்ற இன்பம் எல்லாரும் பெறணுங்கிற நோக்கத்தில் தான் போவாங்க. வேறு எதுவும் காட்சிகளாக இயற்கை காட்சிகளை கண்டு களிக்கிறது ரசிக்கிறது அதெல்லாம் போக மாட்டாங்க. இப்போ ஒரு அன்பர் வந்தார், என்னங்க நயகரா நீர்வீழ்ச்சி, அட்டாட்டாட்டா, அதுதான் உலகத்திலேயே உலக அதிசயங்களில் ஒன்றாக்கும், அவ்வளோ உயரத்துலேருந்து தண்ணி விழுது, நீங்கள் வரணும் சாமிஜி, வந்து பாருங்கள், அவ்வளோ மனசுக்கு குளிர்ச்சி மகிழ்ச்சி ஆச்சா போச்சான்னு அவருப்பட்ட அனுபவத்தை எல்லாம் மகரிஷிகிட்ட சொல்கிறார். இப்போ மகரிஷி என்ன சொல்கிறாரு, நான் அதை விட பெரிய நீர்வீழ்ச்சியவே பார்த்துருக்கேன் அப்படின்றாரு.
ஆஹா, உலகத்திலே பெருசு நயாகரா தானுங்க, அதை விட பெருசு நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதேங்கிறார் அந்த ஆள். அப்புறம் தான் மகரிஷி சொல்கிறார், எப்பா ஆகாயத்திலிருந்து நீ மழை பெய்யுதே, அதை விட உயர்ந்த நிலையிலேருந்து விழுகிற நீரகத்தை நம்ம பார்க்க முடியுமான்னாராம். அதுபோல் எதையிலையுமே சிந்திக்க வைக்கிறவர் தான் நம்ம குருமகான். இப்படி மழை பேஞ்சு தண்ணி கீழே விழுந்துச்சுன்னா நம்ம அணை கட்டி வைக்கிறோம். முற்காலத்துல எல்லாம் அப்படி கிடையாது, அது பாட்டுக்கு ஓடி போய் கடலில் போய் கலந்து போயிடும். ஆனால் இயற்கை வளத்தை வாழ்வின் வளமாக மாற்றி அமைத்து மனிதர்கள் பயன்படுத்த தொடங்கிய பிறகு எப்போ பார்த்தாலும் நமக்கு தண்ணி கிடைக்காது, மழை வராது. அந்தந்த காலகட்டத்தில் தான் மழை வருது. அப்போ என்ன செய்யலாம், அணைகளை கட்டி தேக்கி வைக்கலான்னு நினைக்கிறாங்க. அப்போ அப்படி தேக்கி வைக்கிறாங்க தண்ணிகளை. இன்றைக்கி வரைக்கும் பார்க்குறோம், பெரிய பெரிய டேம் கட்டி வச்சுருக்கோம். ஆனால் அந்த தண்ணி என்ன வருது, முட்டிக்கிட்டே இருக்குது, அமைதியாகவே இல்லை, அலையாகவே இருக்குது, மோதுது மோதுது முட்டுது. அதே மாதிரி ஒரு மழை பெஞ்சு ஒரு பள்ளம் இருக்குதுன்னா அந்த தண்ணி அது நிறைஞ்சிருச்சு அப்படின்னு உடனே அங்கேருந்து ஓட ஆரம்பிக்குது. அங்கே நிற்காது, பள்ளத்துலேயே ஓடுது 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 ஓடிக்கிட்டே இருக்கு. கடைசியில் எங்கே போய் அந்த முட்டல் மோதல் அலை எல்லாம் நிற்கிதுன்னு பார்த்தோம்னா கடலில் போய் தான் நிற்கிது. தன்னுடைய ஆதியாகிய தன்னுடைய மூலமாகிய கடலை போய் சேர்ந்த உடனே தான் அமைதி. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம், மேலேருந்து கீழே விழுகும்போது தூய்மையான நீராக தான் வருது. ஆனால் இங்கே வந்து ஆறு குளம் குட்டை அங்கே இங்கே தேங்கி பாங்கி எல்லாம் பண்ணி கழிவுக அது இது எல்லாம் சேர்ந்து போய் கடலில் சேரும்போது அவ்வளோ கழிவுகளோடு தான் போய் சேருது. ஆனால் இயற்கை சூரியனுடைய ஆற்றலால் அந்த கடல் நீர் ஆவியாகி மேகமாகும்போது தூய்மையாகி போயிடுது. திரும்பவும் மழை பெய்யுது. இப்படி இந்த ஒரு சுழற்சி நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த சுழற்சியை மனிதன் கணக்கில் எடுத்துக்கணும். எல்லாமே மறுசுழற்சியில் தான் இருக்கு, ரீசைக்கிளிங் தான். இப்போ இறையாற்றல் தன் நிலையில் மாற்றம் பெற்று விண்களாகி பஞ்சபூதங்களாகி பிரபஞ்ச தோற்றமாகி ஷடப்பொருளாக ஜீவனாக மாற்றம் பெற்று கடைசியாக மனிதனாக வந்திருக்கான். நேரடியாக இறைநிலை மனிதனாக வரல. தன்னிலே தன்னை ஓர்ந்து பார்த்து தன்னை ரசிப்பதற்காகவே அந்த இறைநிலை மனிதன் வரைக்கும் வந்திருக்கு. ஆனால் இங்கே எவ்வளவு கலங்கப்பட்டு போய் கிடக்கிறனால தெய்வத்தினுடைய ஒரு பகுதியாக நாம் இருக்கோங்கிறதே மனுஷன் மறந்துட்டான். அதனால தான் அந்த உந்து ஆற்றல் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பிறவியிலையும் ஐயோ நம்ம எங்கேருந்து வந்தோம், என்ன இந்த இன்ப துன்பம்னா என்ன, துன்பம் இல்லாமல் வாழ முடியாதா, இதெல்லாம் என்ன நடக்குது, ஏன் இப்படியெல்லாம் இருக்குது, உடல் நோய் ஏன் வருது, இந்த கேள்வியெல்லாம்.
அத்தனை சிந்தனையும் ஏன் வருதுன்னா, அங்கே இறை இணைப்புக்கு போயிட்டோம்னா வினாவாக இருப்பவர்கள் விடையாக மாறிவிட்டால் வினாவே எழாதுன்னு நம்ம குருமகான் சொல்கிறார். அப்போ அந்த அமைதி எங்கே, அமைதி எங்கே அப்படின்னு தேடுறதை விட நம்ம உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேருந்து கொஞ்சம் சிந்திச்சு அந்த நிலையிலேருந்து இறங்கி கீழே வந்தோம் அப்படின்னம்னாக்க அந்த அப்படி வருவதற்கான ஒரு உபாயம் செயல் திட்டம் தான் தவம். தூங்குறது தவம் இல்லை, தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னார் பத்திரகிரியார். அப்போ தவம் செய்ய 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 உடலால் அமைதி, மனதால் அமைதி. உடல் அமைதி அடைஞ்சால் மனம் அமைதி அடைஞ்சிடும், மனம் அமைதி அடைஞ்சால் உடல் அமைதி அடைஞ்சிடும். இந்த அமைதியில் கூட தற்கால அமைதி, நிரந்தரமான அமைதின்னு ரெண்டு வகையில் இருக்குது. இந்த தற்கால அமைதிங்கிறது அது டெம்பரரி ரிலீஃப் தான். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு 3:30 மணி ஆச்சு, நிறைய வேலை செய்கிறாங்க காலையிலேருந்து. இன்றைக்கி எல்லாமே கணினி யுகத்தில் இருக்கிறனால எப்போ பார்த்தாலும் காசு சம்பாதிக்கிறதுலே இருக்காங்க. எதுக்கு சம்பாதிக்கிறோம்னே தெரியல. சும்மா சம்பாரிச்சுட்டு அவ்வளவும் உடல் கஷ்டம், மன கஷ்டம், குடும்பத்தை பார்க்க முடியல, அந்த காசை கொண்டு போய் எங்கெங்கேயாவது செலவு பண்ணி இதையெல்லாம் சரி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க. இதில் சிஸ்டமேட்டிக் அப்படிங்கிற அந்த திட்டமிடல் இல்லாதனால தான் மனித சமுதாயத்தில் இந்த கணினி யுகத்துலேயும் கூட குழப்பம், இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்ச காலத்துலேயும். இப்போ 3:30 மணி ஆயிடுச்சு, 4 மணி ஆகுதுங்கும் போது கண்ணெல்லாம் வலிக்குது, மண்டையெல்லாம் வலிக்குது, ஐயோ ஐயோ என்னடா பண்ணலாம். சரி, அதுக்காக தான் இப்போ அலோபதி எங்கே பார்த்தாலும் தெருவுக்கு 4 மருத்துவமனைகள் இருக்குது. ஏதோ ஒரு டாக்டரை பார்க்குறாங்க, ஒரு மருந்தை கொடுக்குறாங்கன்னா அது என்ன ஆகுதுன்னா சைடு எஃபெக்ட் தான் ஆகுது, பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஒன்று போனால் இன்னொன்று வரும், இன்னொன்று போனால் இன்னொன்று வரும். சரி, தலைவலிக்குதுன்னு போகிறான், ஒரு மாத்திரை வாங்கி போடுறான் அப்படின்னாக்கா அது தற்காலிக நிவாரணம் தான். அப்போ திருப்பியும் அந்த தலைவலி வருது. இப்போ நிரந்தரமான தீர்வு வேணும். இப்போ இயற்கையை அறிந்து, தன்னை அறிந்து, தான் வாழக்கூடிய அந்த சமுதாய வளத்தை அறிஞ்சு எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று கெட்டு போகாத அளவுக்கு தன்னுடைய லைஃப் ஸ்டைலை, தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கணும்னா ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த இறை இணைப்புக்கு போனால் தான் அந்த நிரந்தரமான அமைதியாகும். ஏன், எதற்கு, எப்படி, எவ்வாறு வருமுன் காத்தல் நலம்ங்கிறார் நம்ம குருமகான். எதுவுமே ஏன்னா நம்ம சஞ்சித பிராரப்த கர்மவினைகள் எல்லாம் அவ்வப்போது வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. எதையும் தாங்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்திக்கிட்டோம்னா அமைதி இழக்கணும்னு அவசியமே இல்லை. அதைத்தான் உணர்ச்சி வயப்பட்ட நிலைங்கிறார். ஆனால் அந்த 6 துர்க்குணங்கள்ன்றார் மகர்ஷி. காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம்னு வடநூலார் சொன்னது நமக்கு புரியலை. அது நல்ல தமிழ் படுத்தி மகரிஷி சொல்கிறாங்க. பேராசை, சினம், கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். இந்த 6 துர்க்குணம் அவங்ககிட்ட இருக்கு, இவங்ககிட்ட இருக்கு, இவங்க மோசம், அவங்க மோசம், இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை, இப்படித்தான் சொல்லி பழகியிருக்கோம்.
நம்மக்கிட்ட இதெல்லாம் எப்படி இருக்குது, எப்படி வெளிப்படுது அப்படிங்கிறத சுய சிந்தனை, சுய பரிசோதனை செய்யணும். அப்படி செய்யும் போது தான் பொய், கொலை, களவு, சூது, கற்பழிப்பு என்று சொல்லக்கூடிய 5 பெரும் பழிச்செயல்கள் ஒவ்வொரு மனிதனுடைய கர்மயத்திலே இருக்காது. அவ்வப்போது எழுச்சி பெறுது. ஏன்னா அதெல்லாம் மிருகநிலை பதிவுகள். யாரு நான் தூய்மையாக இருக்கேன், என்கிட்ட அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லவே முடியாது. கருமையம் கம்ப்ளீட்டாக தூய்மையாயிருச்சுன்னு சாகிற வரைக்கும் சொல்லவே முடியாது. எப்போ எது வெடித்து வெளியே வருங்கிறது தெரியாது. ஆனால் அதை எதிர்கொள்ளக்கூடிய திறனை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா அமைதி இழக்கணும்னு அவசியமே இல்லை. அதற்கான பயிற்சி திட்டங்களாக தான் மனவளக்கலை யோக பயிற்சி. அதில் மனம் தன்னை தூய்மை செய்து கொள்வதற்கு எடுக்கும் முயற்சி தான் அகத்தாய்வுன்னு சொல்லக்கூடிய தற்சோதனை, சுய பரிசோதனை. அப்போ அந்த நம்மை பற்றிய அடுத்தவங்ககிட்ட என்னென்ன தவறுகள் இருக்குன்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அதுதான் இன்ட்ராஸ்பெக்ஷன். அகத்தை ஆய்வு செய்து நம்மிலிருந்து விலக்கப்பட வேண்டியதை விலக்கிட்டோம் அப்படின்னம்னா அதைத்தான் பதஞ்சலி மகான் யமம் நியமம்ங்கிற வார்த்தைகளை சொன்னாங்க. எதை கடைப்பிடிக்கணும், எதை நம்மிலிருந்து விலக்க வேணும். அப்போ அதையெல்லாம் செய்யும்போது தான் வாழ்க்கை இங்கே இருக்க போகிற நாட்களில் நம்ம இனிமையாக வாழ முடியும். தெய்வத்தின் ஒரு பகுதியாக நாம் இருக்கோங்கும் போது தான் அமைதியாக வாழ முடியும். அந்த அமைதி நீடித்ததாகவும் நிலைத்ததாகவும் சலிப்பில்லாததாகவும் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் மகர்ஷி பல வகையான போதனைகளாக இருந்ததெல்லாம் சாதனைக்கு கொண்டு வருவதற்கான பயிற்சி முறைகளாக கொடுத்துருக்காங்க. எனவே அமைதி என்பது எங்கேயோ போய் கடையில் நம்ம பெரிய கோடீஸ்வரர் தான் 10 லட்ச ரூபா கொடுத்து ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வரலான்னா முடியவே முடியாது. நம்மக்கிட்ட தான் இருக்குது அந்த அமைதிங்கிறது. நம்ம இப்போ எதெல்லாம் விட வேணும் நம்மகிட்ட இருந்து அப்படிங்கிறத சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு விட வேண்டியதை விட்டோம்னாக்கா இயல்பாகவே நம்ம அமைதி நம்மிலிருந்து வெளிப்படக்கூடிய அமைதி அலை எங்கே போய் மோதினாலும் அவங்களுக்கெல்லாம் அந்த அமைதிகள் கிடைக்குங்கிறது தான் இன்றைய சிந்தனையில் மகர்ஷி நமக்கு உணர்த்துறார். மேலும் சிந்திப்போம், தெளிவு பெறுவோம். வாழ்க வளமுடன்.